ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட பக்ரீத் அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு விடிஞ்சால் நம்மளுக்கு பக்ரீத். ஸோ நம்ம ரொம்ப பிஸியாக இருப்போம். இருந்தாலும் நம்ம ஸ்வீட் செய்யாமல் இருக்க முடியுமா? அதனால தான் நானே இன்றைக்கி உங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டான ஒரு பிரெட் அல்வா தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இது நம்ம கல்யாண விருந்துலலாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டை இந்த பிரெட் அல்வா நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பிரெட் அல்வா செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பிரெட் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி நான் ஒயிட் பிரெட்டு தாங்க எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஒரு 10 பிரெட் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பிரெட்டோட ஓரங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இது ரொம்ப ப்ரௌனாக இருக்கனால இந்த ஓரங்கள் எதுவுமே நம்மளுக்கு வேண்டாம். அதனால இதை இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கிறீங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த பிரெட்டை இன்னும் இதை சரிசமமாக பாதியாக கட் பண்ணிடலாங்க. நான் இந்த மாதிரி இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்ட ப்ரெட்டை வந்து நம்ம இப்போ எண்ணெயில் பொரிக்க போகிறோம். நான் இதுக்காக அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தாங்க ஊற்றிருக்கேன். சில பேர் நெய்யில் கூட அந்த ப்ரெட்டை வந்து பொரித்து எடுக்குவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி எண்ணெயில் தான் பொரித்து எடுக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ப்ரெட்டு துண்டுகளை பொரித்து எடுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா செவக்க விட்டு பொரித்து எடுங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் இதை நல்லா பொரிச்சு எடுங்க. இப்போ ரெண்டு பக்கமே நல்லா திருப்பி போட்டுக்கிறோங்க. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு இதை பொரிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பிரெட் அல்வாவும் கலர் கொடுக்குங்க. நான் நல்லாவே கோல்டன் கலர் அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த பிரெட்டுக்களை ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. நம்ம டிஷ்யூ பேப்பரில் நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் எக்ஸஸாக உள்ள ஆயிலும் வடிஞ்சிரும். இப்போ நம்மளோட பிரெட் துண்டுகள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதோட ஒரு முந்திரி பருப்பு ஒரு 30 சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. இந்த முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலர் ஆகுற வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இதை தனியாக வேற ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம கீஸ்முஸும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுங்க. கீஸ்முஸும் நல்லா வறுப்பட்டு நல்லா பெருசாகிற வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே பெருசாகிடுச்சுங்க. இப்போ இதையும் தனியாக எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாங்க. இப்போ அதே கடாயில் வந்து நான் சுகர் சேர்த்துக்கிறேன். நான் சுகர் வந்து ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து 1 கப் அளவு இருக்குங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம குலாப் ஜாமுனுக்குலாம் செய்கிற அளவுக்கு இந்த பானி வந்தால் போதுங்க. இது ரொம்ப பதமாலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சுகர்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சுங்க. இப்போ இது தாங்க கரெக்டான பதம். இப்போ இந்த பதத்துலேயே நம்ம பொரிச்சு வச்சுக்கிற பிரெட்டு துண்டுகளையும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளோட பானி பதம் கரெக்டாக இருந்தால் நம்ம போட்ட உடனே இந்த பிரெட் துண்டுகளை அந்த பானி எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிருங்க. இப்போ நம்ம பிரெட் துண்டுகளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா அந்த பானியெல்லாம் உறிஞ்சி நம்மளோட போட்ட பிரெட் துண்டுகள் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுகர் சிரப்பு எல்லாமே வற்றி நம்ம பிரெட் துண்டுகளும் நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பெரிய பெரிய துண்டுகள் இல்லாமல் இதை நல்லாவே மசிச்சு விடுங்க. இதோட நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லாவே மசிச்சு விடுங்க இந்த பிரெட் துண்டுகளை.
இப்போ இதோட காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் 1 கப் அளவு எடுத்துக்கிறேன். அதாவது 150 ml நான் எடுத்துக்கிறேங்க. இந்த பிரெட் அல்வாவோட டேஸ்ட்டு இன்னும் கூடுறதுக்காக நான் கோவா சேர்த்துக்கிறேன். கோவா வந்து ஒரு 50 கிராம் அளவு சேர்த்துக்கிறேன். இது ஸ்வீட்லெஸ் கோவா தான், இதையும் சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட கோவா இல்லாட்டி நம்ம காய்ச்சின பாலையே நல்லா திக்காக காய்ச்சி இதோட சேர்த்துக்கிறேங்க. இந்த கோவா சேர்க்கறதுனால இந்த பிரெட் அல்வாவோட டேஸ்ட்டு கொஞ்சம் ரிச்சாக இருக்குங்க. நம்ம இதில் மில்க் மேடும் சேர்த்துக்கலாம். ஆனால் மில்க் மேடு சேர்க்கும் போது நம்ம சுக்கரை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம சேர்த்த எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கோவா எல்லாமே நல்லா கரைஞ்சி பிரெட்டோட மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம பிரெட்டில் உள்ள எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதுதான் சரியான பதம் பாருங்கள். கரண்டிலையும் ஒட்டாமல் நம்மளோட சட்டிலையும் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுக்கிற முந்திரி பருப்பு கிஸ்மிஸையும் சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்மளோட சுவையான பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரெட் அல்வா செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை மட்டும் நம்ம எடுத்து வச்சுட்டு செஞ்சோம்னாக்கா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த பிரெட் அல்வாவை செஞ்சிடலாங்க. இந்த பிரெட் அல்வா செய்கிறதுக்கு எந்த ஒரு பக்குவமோ பதமோ தேவையில்லை. யார் வேணாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். நாளைக்கு வேற நம்மளுக்கு பக்ரீத்து. ஸோ நம்ம கண்டிப்பாக பிரியாணி செய்வோம். பிரியாணி கூட அந்த சுவையான பிரெட் அல்வாவும் செஞ்சால் அப்புறம் என்னங்க, நம்ம கல்யாண வீட்டில் விருந்து சாப்பிட்ற மாதிரி தான். அதனால நீங்களும் இந்த பிரெட் அல்வாவை ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ்.